ஆக்ட்ரஸ் rashmika mandanna அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல thalapathy படம் பற்றி பேசினதுக்கு சாரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் என்னோட லைஃப்ல தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் பார்த்த படம் கில்லி, அதுல இருந்து நான் thalapathy ஃபேன் ஆனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரீசெண்டாக தான் கில்லி படம் போக்கிரியோட ரீமேக்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி லைட்டா வளரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பா சொல்லிட்டதால ஃபேன்ஸ் அந்த இன்டர்வியூ எடுத்து போட்டு பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. தமிழ் ஃபேன்ஸை விட தெலுங்கு ஃபேன்ஸ் தான் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது புஷ்பா 3 ப்ரொமோஷனுக்காக தெலுங்குல கொடுத்த இன்டர்வியூ. ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு ட்ரோலுக்கு தான் ரிப்ளை பண்ணி சாரி நான் தெரியாம மாத்தி சொல்லிட்டேன், பட் அந்த இன்டர்வியூ முடிஞ்ச உடனே நான் தப்பா சொன்னேன்னு தெரிஞ்சிடுச்சு. கில்லி வந்து ஒக்கடு படத்தோட ரீமேக், தமிழ் போக்கிரி படம் தெலுங்கு போக்கிரியோட ரீமேக். ஸோ அதுல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி சொல்லிட்டேன், என்னோட மிஸ்டேக் தான், சாரி. பை the வே இந்த எல்லா படங்களுமே எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களோட இன்டர்வியூ பத்தி நாமளே ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ அவங்க தப்பா சொன்னதை நானுமே நோட் பண்ணேன். பட் இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு மாதிரி விட்டேன். பட் அதுக்கும் பயங்கரமா ட்ரோல் பண்ணி இப்போ சாரி கேட்டிருக்காங்க. அண்ட் rashmika mandanna பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்தவங்க. ஸோ அதனால அவங்களுக்கு தமிழ் தெலுங்கு படங்கள் பத்தி இந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதனால இது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு தெலுங்கு ஃபேன்ஸ் பெருசாக்கி விட்டாங்க. அண்ட் கில்லி படம் அந்த டைம்லயே கர்நாடகாவெல்லாம் பயங்கரமா ஓடி இருக்கு போல. ஏன்னா இவங்கள ஃபர்ஸ்ட் அந்த படத்துக்கு தான் தியேட்டருக்கு கூப்பிட்டு போயிருக்காங்கன்னும் போது படம் எல்லா இடங்கள்லயும் அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணிருக்கு. அண்ட் ராஷ்மிகா மந்தானாவோட அப்பா பாத்தீங்கன்னா ரஜினி அவர்களோட ஃபேனா, அவரு நிறைய ரஜினி அவர்களோட படங்கள் பார்ப்பாரு, நான் நிறைய thalapathyயோட படங்கள் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் புஷ்பா 3 பாத்தீங்கன்னா 1500 கோடி தாண்டி போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் HD print league ஆயிடுச்சு. பட் அப்பவும் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஓரளவுக்கு டீசெண்டாக தான் போயிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.